ரிலேஷன்ஷிப் கரெக்டாக இருக்கணும், அவருக்கும் எனக்கும் கரெக்டாக இருக்கணும். எல்லாம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம் நம்ம? யோசிச்சு பாருங்க, நம்மளாம் சாதாரணமான ஆளாக நிறைய பிரச்சனை இருக்கும் போதே, புயல் அடிக்கும் போதே என்ன பண்ணுவோம்? அடித்தட்டில் கீழ்த்தட்டில் படுத்து தூங்குவோம். நம்மளாம் சாதாரணமான ஆளாக? நம்மளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை, அவர் பார்த்துக்குவார். யோனா அப்படி தானே பண்ணார். என்ன பண்ணார்? வழி மாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். வழி மாறி கீழ்த்தட்டில் படுத்தாலும் வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார். நன் கடலின் அலை நோக்கி குதித்தாலும், நன் கடலின் அலை நோக்கி குதித்தாலும் மீனை கொண்டு மீட்பார், என் ஜீவனை மீனை கொண்டு மீட்பார். நம்மளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை. எந்த சூழ்நிலைக்கு போனாலும் பயங்கர நம்மளுக்கு என்ன சொல்கிறது, நம்மளுக்கெல்லாம் அவர் பார்த்துக்குவார், அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு அப்படியே ஜாலியாக கீழ்த்தட்டில் படுத்து தூங்குற. நம்மளாம் பிரச்சனை இருந்தாலே தூங்குற ஆளுங்க. அப்போ பிரச்சனையே இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம் நினச்சி பாருங்க. அழகாக காலையில் எந்திரிக்கிறோமா, சாப்பிட்டோமா, நம்ம வேலையை பார்த்தோமா, இழுத்து போத்தி படுத்து நல்லா தூங்கிட்டு வீட்டில் இரு வீட்டில் இருந்தோன்னா வேலைக்கு போகாமல் நல்லா மத்தியானமும் ஒரு தூக்கம் போட்டுட்டு ஜாலியாக சுகபோகமாய் வாழ்கிறவள் உயிரோடே செத்தவள் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் போயிருக்கும். ஆனால் கூட ஒரு பெனினால கொடுத்தாரு பாருங்க, அது கிருபை, அது கிருபை. அந்த பெனின்னாள் எப்படி தெரியுமா கிருபை? பவுல் சொல்கிறாரு, சரீரத்தில் ஒன்று குத்திட்டே இருக்குப்பா, அது ரொம்ப என்னை குத்துது, அது சாத்தானுடைய தூதன் மாதிரி எனக்கு அது தெரியுது, என்னை உயர்த்தவே முடியல. ஏன் தெரியுமா? அவனை உயர்த்துற அளவுக்கு அவங்ககிட்ட நிறைய காரியம் இருக்குது. பவுல் சாதாரணமான ஆள் கிடையாது. அவன் வந்து ரோமா ரோமாபுரியின் சிட்டிசனாக இருந்தார், பிறப்பினாலே அதை பெற்றுக்கொண்டார். அன்றைய காலகட்டத்தில் ரோம குடியுரிமை அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு காரியம். அந்த இடத்துல வந்து கேட்கும்போது அந்த நியாயாதிபதி அதிபதி கேட்பான், ஐயோ நீ ரோமனா, நான் மிகுந்த திரவியத்தினாலே ச இந்த ஸ்லாக்கியத்தை நான் வந்து சம்பாதித்தேன், நானோ இந்த ஸ்லாக்கியத்திற்கு உரியவனாகவே பிறந்தேன் அப்படின்னு சொல்லி பதில் சொல்லுவான். ஐயோ நீங்கள் ரோமனா அப்படின்னு பயப்படுவாங்க. ஏன்னா ரோம அரசாங்கம் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது, ரோம குடியுரிமை. இப்போ எப்படி அமெரிக்காவில் ஒரு க்ரீன் கா கார்டு ஹோல்டர்னா எப்படி ஒரு அந்த அந் அதுக்கு மேலே அதுக்கு மேலே அப்போ பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆள். அப்போ அவர் சொல்கிற காரியம் என்னென்னா, எனக்கு ஒரு முள் இருக்குது, அந்த முள் என்னை குத்துது, அது போகணும்னு நான் ஜெபம் பண்ணேன். ஆனால் அவர் சொன்னது என்னென்னா, அது கிருபை உனக்கு, அது கிருபை, என் கிருபை உனக்கு போதும், அந்த பலவீனம் தானே என்னுடைய பலன் பூர்ணமாக விளங்கிரும், உடுப்பவளை பார்த்துக்கலாம். சில கிருபைகள் ஆண்டவர் நமக்கு தருகிறார் பெனினாலை போல. அது கூட இருக்கிற வரைக்கும் தான் நம்ம ஒழுங்காக இருப்போம். நம்ம யாருன்னு அவருக்கு தானே தெரியும், நம்ம எப்பேற்பட்டவங்க, யாரு, என்ன என்ன ஆளுங்க, எப்படி இருக்கிறவங்க. யோனா மாதிரி எப்படி இப்போ கடலே கொந்தளிக்கும், இருக்கிறவனுக்கெல்லாம் பிரச்சனை இவனால், இவன் ஜாலியாக படுத்து தூங்கிட்டு இருக்கான், ஏன்னா அவனுக்கு தெரியும் எனக்கு ஒன்றும் ஆகாது ஒரு நம்பிக்கை. அங்கே பவுலுக்கு ஆண்டவர் சொன்ன மாதிரி தான், யூரோக்ளிதான் வரும், யூரோக்ளிதானில் கப்பல் சேதம்தான் பவுலே, உன்னால் கூட இருந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பிராணன் தப்புது அப்படின்னு சொன்ன மாதிரி இவன் கூட இருக்கிற வரைக்கும் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், கூட்டிகிட்டு வராங்க. தெரிஞ்சிருச்சு எப்படினாலும் அவர் பிடிச்சிருவாரு. யோனாவுக்கு தெரியும், தீர்க்கதரிசி இல்லையா, யோனாவுக்கு கண்டிப்பாக தெரியும். அப்போ அந்த இடத்துல யோனா பாருங்க, என்ன ஒரு ஞானம் பாருங்க. என்னால் தான் வந்துருச்சுன்னு விஷயம் தெரிஞ்சிருச்சு, சீட்டு போட்டு சீட்டு விழுந்துருச்சு. யோனா சொல்கிற வார்த்தை என்னென்னா, என்னை தூக்கி போட்டுருங்க, ஏன்னா இவன் குதிச்சா அது தற்கொலை, அவங்க தூக்கி போட்டால் அது கொலை. ஆண்டவர் பிள்ளைங்க பார்த்தீங்களா, கஷ்டமான சூழ்நிலை அந்த அந்த அறிவு தெளிவெல்லாம் நல்லா இருக்கும் நமக்கு. ஐயோ இவ்வளோ சூழ்நிலை வருது, தற்கொலை மட்டும் நான் பண்ண மாட்டேன், ஏன்னா நான் எங்கே போயிடுவேன், நரகத்துக்கு போயிடுவேன், அடித்து புடிச்சு செத்தாலும் சரி நான் இங்கே தான் இருப்பேன், எவ்வளோ கஷ்டம்னாலும் இங்கே தான் இருப்பேன். கடல் அலையே கொந்தளிக்கும், இவனால் ஒரு கூட்டத்துக்கே பிரச்சனை, இவன் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருந்தானா இங்கே வர வேண்டிய தேவையில்லை. அவங்களுடைய பொருளெல்லாம் வீணாக போச்சு இவனால், எல்லா பொருளையும் எல்லாம் தூக்கி போட்டு பண்ணி கடைசியில் ஒரு மீன் பாவம், அது ஜாலியாக சுற்றிட்டு இருந்த மீன் அதுக்கும் வந்து டைஜஷன் ப்ராப்ளம் ஆகி வயிற்றுக்குள்ளே போய் கடைசியில் மூணு நாள் அது பாடுபட்டிருக்கு. இவனால் எத்தனை பேருக்கு பிரச்சனை பாருங்கள். ம் கடலில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை, சரக்கையெல்லாம் தூக்கி போட்டு. அடுத்தது யாருக்கு பிரச்சனை? மீனுக்கு பிரச்சனை. மீன் பாவம், அது என்ன பாவம் செஞ்சுது? அதுக்கு ஆத்துமாவும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆத்துமா பாரமும் இல்லை. ஆனால் மீனும் வேலை செய்யுது. பரலோகத்தின் திட்டம் மிருகத்துக்கும் கொடுக்கப்படுது. மீனும் பாருங்க, ஆண்டவர் நினச்சாருன்னா கழுதை சரி, மீன் சரி, எல்லாத்தையும் பயன்படுத்திடுவார். அவர் அவர் செய்கிறத நினைக்க நடக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த எல்லை வரைக்கும் போயிடுவார். நம்மளாம் எங்கே இருந்தாலும் என்ன பண்ணிடுவார், தலை தலைமுடியை பிடிச்சி நம்மளை எடுத்துகிட்டு வந்துடுவார். அந்த கதை தான், அந்த கதை தான் நம்மளை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுவார். பாருங்க, கர்த்தர் நல்லவர். எந்த எல்லை வரைக்கும் போனாலும் ஆண்டவர் நம்மளை என்ன பண்ணுவார், விடவே மாட்டார். தலைமுடி மாட்டி ஒருத்தனுக்கு தொங்குச்சு. யாருக்கு தொங்குச்சு? கர்வாலி மரத்தில் அப்சலோமுக்கு தலைமுடியை மாட்டி அவன் தொங்குனான். அந்த இடத்துல வேற வழி இல்லை, அவனை கொல்றதுக்கு அதுதான் முகாந்திரம். அவனுடைய முடியே என்ன ஆயிருச்சு, அவனுக்கு அந்த இடத்துல அவனுக்கு ஒரு பாதகமாக மாறி போச்சு. இங்கே இன்னொருத்தனுக்கு என்ன ஆச்சு, தலைமுடியே போயிருச்சு. ஆனால் அபிஷேகம் என்ன, அது நசரேய விரதம், அதில் தான் அவனுக்கு பலன் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, ஒரு விசை நினைத்தருளுனோன்னு அங்கே அபிஷேகம் வருது. அப்போ அவனுக்கு எதுக்காக ஆண்டவர் அவனுக்கு அந்த நசரேய விரதத்தை கொடுத்து அவனை உலகத்தில் பிற பிறக்க வச்சதே எதுக்கு அப்படின்னா, பெலிஸ்தரை இவன் வந்து பழி வாங்கணும் முக்கியமாக, அதுக்கு தான் இஸ்ரவேலை வந்து ரட்சிப்பான். அந்த இடத்துல பாருங்க, அவனால் உயிரோடு இருந்தவர்களை பார்க்கிலும் அவனால் சாகும்போது கொல்லப்பட்டவர்கள் அதிகம் பேர். அப்ப ஆண்டவருடைய திட்டம் நடக்கணும்னா அவர் எந்த எல்லை வரைக்குமே போவார். எந்த எல்லை வரைக்கும், எந்த எல்லை வரைக்கும். பரிசுத்த ஆவியானவர் திட்டமாக பேசி கொண்டிருக்கிறார். அவருடைய காரியம் ஒன்று நடக்கணுமா, அவர் நினைச்சது நடக்கணுமா, தேவரீர் செய்ய நினைத்தது ஒருபோதும் தடைபடாது. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவர் உங்களை கொண்டு ஒரு காரியம் செய்யணும்னு நினைச்சிட்டாரா, பரலோகத்துடைய திட்டம் உங்க மேல இருக்குதா, எந்த எல்லை வரைக்கும் போவார், எந்த எல்லை வரைக்கும், எந்த எல்லை வரைக்கும் போவார். நீங்க கடல்ல கப்பல் ஏறி நீங்க போனாலும் அங்கேயும் வருவார். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எந்த எல்லை வரைக்கும் போக அவர் துணிவார். இந்த இடத்துல அப்படி ஒரு காரியம் நடக்குது. இங்கே அவள் ஜெபிக்கிற அந்த ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமாக இருந்தது அப்படின்னு சொன்னா, உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தம் கேட்கவில்லை, அவள் இருதயத்திலே விண்ணப்பம் பண்ணினாள். இருதயம், இருதய ஜெபம், இருதயத்திலிருந்து. இன்னைக்கு நம்ம ஜெபமெல்லாம் அப்படி மாறணும்னா ஒரு பெனின்னாள் நம்ம கூட இருக்கணும். அப்படிப்பட்ட பெனினாளை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பாக்கியவான்கள். அப்படின்னு நீங்கள் வேற மாதிரி நினச்சிக்காதீங்க, வேற பெனினாள்னு. பிரச்சனைகளுக்கு பெனினாள்னு பேர் வைங்க. உங்களை எந்த பிரச்சனை தேவ சமூகத்தில் கொண்டு வந்து நிறுத்துதோ அந்த பிரச்சனைக்கு பேர் தான் பெனின்னாள். ஆண்டவர் உங்களுக்கு பெனினாளை கொடுத்துருக்கிறாளா? நன்றி சொல்லுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, இந்த பிரச்சனை என்னை வேதனைப்படுத்திட்டு இருக்குது, இந்த பிரச்சனை என்னை துக்கப்படுத்திட்டு இருக்கு, இந்த பிரச்சனை தான் என்னை மிகுந்த மனமடைவாக்கிட்டு இருக்குது. அதுதான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்க போகிறது. அந்த பிரச்சனையால தான் உங்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையில இருக்கிற அந்த உறவு குறையாம இருக்குது. அதனால தான் நீங்க இருதயத்துல விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதனால தான் உங்க ஜெபம் பவர்ஃபுல்லா இருக்குது. அங்கே ஒரு காரியம் நடக்கிறது. அதே போல அன்னாள்கிட்ட நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காரியம் என்னன்னா, அவள் தன்னுடைய கணவனுடைய அந்த ஆறுதலினால் அவர் ஆறுதல் அடையலை. அந்த மனம் கசந்து அழுகிற அந்த ஜெபத்துக்கு நேராக அவள் பொருத்தனையோடு ஜெபித்தாள். அடுத்தது அவள் செஞ்ச காரியம் என்னன்னா, அந்த ஜெபத்துக்கு பதிலை பெற்றுக்கொண்டாள். அடுத்தது அவள் செய்த பொருத்தனையை நிறைவேற்றினாள். எந்த தாமதமுமே இல்லை, எந்த தாமதமுமே இல்லை. அவள் உண்மையுள்ளவளாக காணப்பட்டாள். நம்ம உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒருவேளை ஃபஸ்ட்டில் ஜெயிச்சிருப்பாங்க, பெனின்னாள் ஆண்டவர் கொடுத்துருப்பார். ஏதோ ஒரு பிரச்சனை, தேவ சமூகத்துக்கு ஓடுற மாதிரியே பண்ணிரும், ஓடுற மாதிரியே பண்ணிரும், அழுகிற மாதிரியே பண்ணிரும். அவர் சமூகம் இல்லைன்னா முடியாது முடியாது, அப்பா அவங்க சமூகம், அப்பா அவங்க சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவோம். ஆனால் என்ன பண்ணிடுவோம்னா, அதுக்கு பதில் கிடைச்சோன்னே என்ன தெரியுமா பண்ணிடுவோம்? அப்பா ரைட்டு வரேன், பை, நீங்கள் யாரோ நான் யாரோ, அவ்வளோதான் உலகத்துக்குள்ளே. ம் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கை அப்படியாக இருக்கிறது. அப்படியும் இருக்கக்கூடாது. ஆனால் ஒன்று ஆரம்பித்தா, அவ அன்னாள் ஒரு காரியத்தை ஆரம்பித்தா அந்த காரியத்தை கடைசி வரை அழகாக மேப் போட்டு கொண்டு வர பார்த்தீங்களா, அந்த ஒரு அபிஷேகம். அதனால தான் எல்கானா அன்னாளை தெரிந்து கொள்ளும்படி ஆண்டவர் செய்தார். அதனால தான் ஆண்டவர் கற்பத்தை அடைத்தார். அதனால தான் ஆண்டவர் பெனினாளை கொடுத்தார். அதனால தான் அவள் மனம் கசந்து அழுதாள். அதனால தான் தேவ சமூகத்துக்கு அவள் போனாள். அதனால் பொருத்தனை பிறந்தது. அதனால் அங்கே சாமுவேல் வந்தான். அந்த சாமுவேலை அதன்படியே கொண்டு போய் விட்டாள். அது வரைக்கும் எல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்குது. ஒருவேளை பிள்ளை கிடைச்சோன்னே, ஐயோ என்னுடைய மகனே, இந்த மாதிரி ஒரு தாய் அப்படிங்கிற அந்தஸ்தை எனக்கு கொடுத்தவனே, நம்ம இருந்தால் என்ன பண்ணுவோம்? ஆண்டவரே நான் பொருத்தனை பண்ணது ரைட்டு தான், இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே என்னுடைய பொருத்தனையை நான் கொஞ்சம் வாபஸ் வாங்கிக்கிறேன், பரவாயில்ல ரைட், எனக்கு குழந்தை கொடுத்துட்டீங்க, அடுத்த குழந்தை பிறந்தோன்னு உங்களுக்கு கொண்டாந்து கொடுத்துட்றேன். இல்லை இல்லை சில காரியங்கள் அப்படி நம்ம அந்த மாதிரி பண்ணியிருக்கிறோமா? யோசிச்சு பார்க்கலாம். அதாவது எப்படின்னா, சில காரியங்களை ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆயிருக்கமா பொருத்தனையை நிறைவேற்றுவதில்? ஏன்னா அவர் உண்மையுள்ள தேவன், உண்மையுள்ளவர், உண்மையுள்ள தேவன். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் அப்படின்னு சொல்லிட்டு, உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவீர். ஆண்டவர் பொய் சொல்லவே மாட்டார். அதே போல் அந்த பொருத்தனை ஒன்று பண்ணிட்டோன்னா அங்கே எழுதிடுவாங்க, தூதர் வந்து எழுதிடுவார், நீ ஒரு பொருத்தனை பண்ணிக்கொண்டால் அதை செலுத்த தாமதியாதே, அவர் மூடரில் பிரியப்படுகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வசனம் சொல்லுகிறது. அப்போ பாருங்க, அப்போ நம்ம என்ன செய்யணுமா, அந்த பொருத்தனையை நிறைவேற்றுவதில் நம்ம எப்படி இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். இங்கே அவள் பொருத்தனையை நிறைவேற்றுறதுனால தான் என்ன நடக்குது அப்படின்னா, சின்ன அந்த சாமுவேலோட ஆண்டவர் பேசுகிறார். அங்கே ஏலியின் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்கன்னா, அவர்கள் பேலியாளின் பிள்ளைகள், பேலியாளோட பிள்ளைகளாக அவங்க இருக்கிறாங்களாம். கர்த்தருடைய வசனம் அந்த நாட்களில் அபூர்வமாக இருந்ததாம், பிரத்யட்சமான தரிசனமே இல்லையா. அப்படிப்பட்ட காலத்திலே கோராகின் சந்ததியிலிருந்து, சபிக்கப்பட்ட ஒருவனுடைய சந்ததியிலிருந்து, பதினாறாவது தலைமுறையிலிருந்து, எல்கானாவுடைய கர்ப்ப பிறப்பிலிருந்து ஒருத்தன் வரான். அவன் தான் சாமுவேல். பரலோகம் பார்த்துட்டு இருக்குது, தேவ திட்டம் அவன் மேல இருக்குது, என்னமோ நடக்க போகுது, இஸ்ரவேல ஒரு அற்புதம் நடக்க போகுது, பெரிய ஒரு புரட்சி நடக்க போகுது. ஒரு புரட்சியாளனா ஆண்டவர் அங்கே கொண்டு வந்து விடுகிறார். வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, மிகப்பெரிய ஒரு புரட்சி அங்கே நடக்கிறது. அங்கே சாமுவேல் என்கிற ஒரு பெரிய மகா பெரிய ஒரு தீர்க்கதரிசியை, ஒரு பெரியவனை ஆண்டவர் கொண்டு வந்து நிறுத்துகிறார். இஸ்ரவேலை நாற்பது வருஷம் நியாயம் விசாரித்த ராஜாவா, நியாயாதிபதியா, தீர்க்கதரிசியா, ஆசாரியனா, மூணு ஊழியத்தையும் கையில எடுத்துட்டு தேவனுக்காக வைராக்கியம் கொண்டு நிற்கிற ஒரு ம ஒரு பெரிய ஒரு மனிதனை தேவன் நிறுத்தினார். ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்காக தான் அன்னாளுடைய கற்பம் அடைக்கப்பட்டிருந்தது. அப்ப அன்னாளுடைய ஜெபத்தோட சீக்ரெட் என்ன தெரியுமா? மிக பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்போது நம்ம நினைக்கணும், என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஆண்டவர் நம்ம அதிகமாக ஜெபிக்க விரும்புகிறாரு, ஆண்டவர் எதையோ நமக்கு கொடுக்க போறாரு, ஏதோ ஒரு காரியம் அடைக்கப்பட்டிருக்குது, அந்த காரியத்தை திறக்கிற சாவியை நம்ம கையில தான் கொடுத்துருக்கிறாரு, நம்ம தான் அதை திறக்கணும். அதனால தான் நமக்கு பிரச்சனை, நமக்கு அதனால தான் போராட்டம். ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, ஏதோ ஒரு காரியம் இருக்குது. உங்க சூழ்நிலையை பார்க்காதீங்க, உங்க காரியத்தை பார்க்காதீங்க, உங்க மூலமா ஏதோ ஒரு காரியம், உங்களுக்கு மட்டும் இந்த பிரச்சனை, உங்களுக்கு மட்டும் இந்த பாடு, நீங்க மட்டும் வித்தியாசமா பாடுபடுறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் இருக்குது, உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறாரு. உலகத்தில் இருக்கிற மற்றவங்க என்ன சொல்லலாம், இல்ல இல்ல நீ சபிக்கப்பட்டவ, உனக்கு ஏதோ சாபம் வந்திருக்குது, உனக்கு ஏதோ சாபம், நீ எல்லாரும் பாரு எப்படி இருக்கிறாங்க, நீ தான் இவ்வளோ கஷ்டப்படுற, நீ தான் இப்படி பாடுபடுற அப்படின்னு சொல்லலாம். ஆனா சீக்ரெட் என்னன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு காரியம் உங்க கையில ஆண்டவர் வச்சிருக்காரு, ஏதோ ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்காரு. சாவி உங்க கையில இருக்குது, திறக்க வேண்டியது நீங்க தான், நீங்க தான் அதை திறக்கணும். சாவி உங்க கையில இருந்தா யாரு திறக்க முடிந்தா அது திறக்குமோ அவங்க தான் திறக்கணும். ஹல்லேலூயா, கர்த்தர் நல்லவர். அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, உங்களை பயமுறுத்துகிற பிரச்சனைக்காக மனங்கசந்து இருதயத்திலிருந்து தேவனை நோக்கி கூப்பிட போறீங்க. சாமுவேலை நீங்கள் பார்க்க போறீங்க, பொருத்தனையை நிறைவேற்ற போறீங்க. இதுதான் அன்னாளுடைய ஜெபத்தோட சீக்ரெட். அடுத்ததாக ஒரு ராஜாவோட ஜெபத்தை நம்ம பார்க்க போகிறோம். அந்த ராஜா யார் அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாளாகமத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரத்தில் ஒரு ராஜாவை நம்ம பார்க்கலாம். யார் அப்படின்னா யோசபாத் அப்படிங்கிற ராஜா. யோசபாத் யூதாவோட ராஜா. இந்த தாவீதின் சந்ததியிலே வந்த யூதாவின் அந்த வம்சத்தில் வந்த யோசபாத் அப்படிங்கிற ராஜா ரொம்ப நல்ல ராஜா. அவருடைய காரியங்கள் எல்லாமே நமக்கு டீப்பாக சொல்கிறதுக்கு இப்போ நமக்கு டைம் இல்லை. ஒரே ஒரு காரியத்தை, அவருடைய ஜெபத்தை நம்ம இங்கே பார்க்கலாம். என்ன நடக்குது அப்படின்னா, இதற்கு பின்பு மோவா புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடைய அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். ஒருத்தங்க யுத்தம் பண்ண வராங்க. யார் வராங்க அப்படின்னா மோவா புத்திரர் வராங்க. மோவாப்னா யாருன்னு நமக்கு தெரியும். லோத்தினுடைய அந்த குமாரத்திகள் மூலமாக பிறந்த அந்த பிள்ளைகள் தான் மோவாபியர், அம்மோனியர். மோவா புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களுடைய அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வராங்க. யுத்தம் பண்ண வந்துட்டாங்க. யுத்தம் பண்ண வந்தாங்க. ஒரு ராஜா என்னங்க பண்ணணும்? சரி, ஓகே, அவங்க மூணு கூட்டம் நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வராங்க. யுத்தம் பண்ண வந்தால் நம்ம என்ன செய்யணும்? அடுத்தது படைபலத்தை திரட்டணும், நம்ம மந்திரிகளை கூப்பிடணும், நம்மளுடைய படை வீரர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு பார்க்கணும், போய் மிலிட்ரி இராணுவத்தை ஒழுங்குபடுத்தணும், கரெக்டாக இருக்கிறாங்களா, ஆயுதங்கள்லாம் கரெக்டாக இருக்கா, அதை தானே செக் பண்ணணும். ஒரு ராஜாவோட வேலை அதுதானே. ஆனால் பாருங்கள், வசனம் எப்படி சொல்லுகிறது அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது யோசபாத் பயந்து, அப்பொழுது யோசபாத் பயந்து, கரெக்டு தான். ஏன்னா இவனுக்கு விரோதமாக வர்றவங்க மூணு குரூப் வராங்க, மூணு கூட்டம். ஒவ்வொரு இடத்துலையும் அவங்களுக்கு எவ்வளோ படைபலம் இருக்கும் இல்லையா? இங்கே மோவாபியர், அம்மோனியர், அவர்களோடு கூட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷர், இவங்க எல்லாருமே வராங்க. அப்போ இவன் பயப்படுறான். ரைட்டு, ஓகே. அடுத்ததை பாருங்க என்னன்னு, கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். அப்படியே யூதா ஜனங்கள் கர்த்தரிடத்திலே சகாயந்தேட கூடினார்கள். யூதாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். என்ன பண்ணுறாங்க? பயந்து கர்த்தரை தேட உபவாசம் போட்டானாமா ராஜா. இதை வெளியிலிருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்? மோவாபியருக்கு எப்படி இருக்கும்? அம்மோனியருக்கு எப்படி இருக்கும்? பயந்துட்டான், அவ்வளவுதான் முடிஞ்சுது, யூதா நம்ம கையில் தான், எருசலேம் நம்ம கையில் தான், அவ்வளோதான் முடிஞ்சுது. அவனை நம்ம முறியடித்து சிறையாக கொண்டு போய் கொள்ளையடித்து அவனுடைய ஸ்திரீகளையெல்லாம் நம்ம பிடிச்சி வேலைக்காரிகளாக நம்ம வச்சு அவங்க நிறைய கற்பனை பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஆனால் இங்கே அவன் ராஜா செஞ்ச காரியம் என்னன்னா உபவாசம் பண்ணி ஜெபிக்கிற காரியம்.